உறவுகளுக்கு வணக்கம். இந்திய சுதந்திர போராட்ட வீரர், சமூக நீதி போராளி தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களின் பிறந்த ஊரான புண்ணிய பூமி செல்லூரில் இன்று ஐயா தேசிய தலைவர் இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு முழு உருவச்சிலை நிறுவுவதற்கான அடிக்கல் நாட்டு விழாவானது மிகச்சிறப்பாக நடைபெற்றது. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு சிறப்பானதோர் பணியை முன்னெடுத்து இன்று அதனை செய்த செல்லூர் கிராம மக்களுக்கும் சுற்று வட்டார பொதுமக்களுக்கும் கிராமத்தின் முக்கிய நிர்வாகிகளுக்கும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த மள்ளர் மள்ளத்திகளுக்கும் செல்லூர் கிராமத்தின் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் இந்த விழாவில் சிறப்பித்த பரமக்குடி தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகத்தின் தலைவர் திரு பரம்பை பாலா அவர்களுக்கும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த பரமக்குடி தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகத்தின் பிற முக்கிய நிர்வாகிகளுக்கும் இந்த தருணத்தில் வீரத்தமிழன் மீடியா சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.